ஆ உங்களை தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ நினைக்காமல்.
அண்ணா நீங்கள் கரெக்டாக வந்துட்டே இருக்கீங்களா?
ஆமா
அதான் புருஷன் மண்டாட்டிக்கல எந்த களங்கமும் வரக்கூடாது. நானும் ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசலாம், எதுவுமே பிரச்சனை இல்லை.
ஆமா, அதாவது தாமதத்திற்கு காரணம் நாட்டு மக்களின் கவலைதான்.
ஏன் இவ்வளோ தாமதம் வந்தியே?
அவர்களுக்கு ஒரு குறை என்றால் நம் நாட்டை ஆண்டாலும் நமக்கு கெட்ட பேர் வந்துவிடும் அல்லவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கும் இருக்கும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆகையால் அவர்கள் குறைகளை நீக்கிவிட்டு தானே நான் என்ன செய்வதா?
அதாவது அதிகம் ரொம்ப சந்தித்தா இருக்கட்டும்.
அரண்மனை வேலைகள் அதிகம், ஆகையால் சந்திப்பது கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் உன் மீது உள்ள அன்பு குறையுமா?
உங்களை பார்க்கும்போது வந்தவொடனே எனக்கு என்னென்னமோ பண்ணுது, பேசணும் போல இருக்கு, ஆடணும் போல இருக்கு, என்னென்னமோ செய்யுதுங்க.
என்ன?
ஆனா எப்ப உங்களுக்காக எப்படி அலங்காரம் பண்ணி வந்திருக்கேன்.
ஆமாம், இன்று ஏதோ மிகையாக தெரிகிறது. எனக்கே கண்ணுக்கு அழகாக இருக்கிறாய் என்றால் ஆச்சரியப்படுவதாக தான் இருக்கிறது.
ஆமா, அங்கெல்லாம் எப்படி ஏற்பாடெல்லாம் எப்படி இருந்தது?
அருமையாக இருக்கிறது. அருமையான உணவு, அற்புதமான பரிவு, கனிவு எல்லாமே சிறப்பாக இருந்தது.
அடாடாடா அடாடாடா, உங்களுக்கு கேட்கையில எனக்கு எப்படி எப்படியா இருக்குது. இருந்தாலும் நம்ம நாட்டு மக்களை விட்டுறக்கூடாது.
ஆமா,
நாட்டு மக்கள் முக்கியமா நம்மளுக்கு வேணும்.
அவர்களை குறைகளை தீர்க்க வேண்டும்.
குறைகள் என்ன செய்யணுமோ என்னென்ன செய்யணுமோ செஞ்சு ஆகணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா பார்க்குறவங்க அந்த மகாராஜா இப்படி செஞ்சுட்டாரு அப்படி செஞ்சுட்டாருன்னு சொல்லப்படாது.
ஆ, ஏனென்றால் எனக்கு கெட்ட பேர் வந்தால் உனக்கு வந்தது தானே.
மக்கள் எனக்கு தான் கேட்டப்பாரு.
ஏனென்றால் நாட்டை ஆளுகின்ற மன்னன் நான், நீ மகாராணி.
ஆமா, ஆ
ஆகையால் அவர்களுக்கு ஒரு குறை என்றால் இருவருமே தூற்றுவார்கள்.
அப்படின்னால நான் ரொம்ப ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேங்க.
என்னது?
வந்தம்மா நந்தவனத்தில் வந்து உங்களை பார்த்து எப்படியே பேசணும்.
ஓஹோ, ஆ,
அன்பு இருக்குது, குழந்தை வேற பார்த்துக்கிட்டு இருக்குமோ என்னமோ அப்படி இப்படின்னு எனக்கு ஒரு பயம்.
உண்மைதான்.
பக்கம்
உன்னை திருமணம் செய்த காலத்தில் இருந்து என் மீது மிகவும் அன்பாகத்தான் நடந்து கொள்கிறாய்.
அன்பா தான் இருக்கல.
உன்னை எனக்காக வேண்டிய ஒரு குழந்தை கூட நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் எப்படிப்பட்ட பாசம், எப்படிப்பட்ட பண்பு, அன்பு இருக்கின்றது.
எப் எப்படி எப்படி தெரியுமா?
ஆகையால் உன் மீது இருக்கின்ற அன்பு குறைவே குறையாது.
ஆ இருக்காது.
ஆமா.
எப்படி தெரியுமா? சொல்லுவதோ இளமை தீருவதோ தனிமை, சொல்லுவதோ இளமை தீருவதோ தனிமை, சொல்லுவதோ இளமை அத்தனையோ புதுமை. மேலாடை மீதும் நீராடை மீதும் பெண்ணை ஆனால் போதும் வேறென்ன வேணும் இல்லாமே
எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம் என் மீது, இவ்வளவு அவளாக இருந்திருக்கிறாய். மிகவும் அன்பு காட்டி இருந்திருக்கிறாய், மிகவும் அழகாக இருந்திருக்கிறாய்.
ஆமா,
ஆனாலும் என்னுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும் அல்லவா?
வேணும் வேணும்.
ஆகையினாலே தங்க பதக்கத்தின் மேலே தங்க பதக்கத்தின் மேலே
அதை இது குறை சுரேஷ்னே.
ஹலோ
தங்க பதக்கத்தின்
தங்கம் பல்லக்கு அடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, பல்லுக்கு பல்லக்கு அடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி அந்த வாசை மின்னி மறைவது உண்டு. அழகு நடையில் பறக்கும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ் கொடியும் அழக மலையில் மிதக்க வந்தேனே.
ஆஹா.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதிப்பது போலே.
பட்டாடை தொட்டாட தென்றல் குனிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் குனிந்து பக்கம் நடந்தது என்ன? உயிரான தலைவன் இருப்பது என்ன?
தங்க பதக்கத்தின் மேலே முத்து பதிப்பது போலே.
மேலே தொட்டு கொடுத்திடலாம் கொடுத்திடலாம்.
ஆமா, என்னமோ சொல்ல வந்தீங்களே.
ஆமாம், இருவர் பாடி மகிழ்ந்து கொண்டே இருந்தால் நாட்டு மக்களுடைய கவலையை தீர்ப்பதற்கு நேரமே இல்லாமல் போய்விடும்.
ஆமா ஆமா,
ஆகையினாலே நமது அன்பு இன்பம் பாசம் எல்லாம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு நாட்டு மக்களின் குறையை தீர்த்துவிட்டு அதன் பிறகு நாம் அந்த புறத்திலே ஆனந்தமாக ஆடி பாடலாம். ஆகையினாலே உன்னிடம் விடைபெற்ற பிறகுதான் செல்ல வேண்டும் என்று எண்ணினேன்.
அப்படியே என்ன ஆகுது என்னன்னு சொல்லுங்க.
ஆமாம், காட்டு மிருகங்கள் எல்லாம் நாட்டில் புகுந்து மக்களுடைய விவசாயங்களை எல்லாம் அழித்து விடுகிறதாம்.
அப்படியா?
ஆக ஆமா, உடனடியாக வேட்டைக்கு நான் ஒன்றும் செய்யவில்லை, உன்னுடைய அனுமதி பெற்று வேட்டைக்கு செல்லலாம் என்று ஓடோட்டி வந்தேன்.
ஆ, பிறகு என்ன செஞ்சீங்க? வேட்டைக்கு போகணும்.
ஆமா, சரி.
சரி சரி, நீங்க வருத்தப்படாதீங்க.
நான் ஆ
என் பிள்ளை வந்தோன்னு நம்ம வருத்தம் சொல்லிட்டு.
நானும் இப்பொழுது ஞான சௌந்தரியிடம் சொல்லிவிட்டு உடனடியாக காணகம் சென்று வேட்டையை அடி முடித்துவிட்டு மக்களுடைய குறையை தீர்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா சரி, ஆ சரிங்க. ஆ சரிங்க. என்ன புள்ள புள்ள புள்ளான்கிட்டு கிடக்குறாரு. அழகான பொண்டாட்டி இருக்கேன், அழகா இருக்கணும் பார்க்கணும் கொள்ளணும். என்ன பார்த்து என்ன பார்த்தா சக்காத்தி மாவா புள்ள புள்ளனா அப்படியே மிதி சத்தம் மிதிச்சு.
ஏன்?